அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர் அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு தபரானி ஷரீஃப்லையும் மற்றும் பைஹக்கி ஷோபல் ஈமான்லையும் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்வாங்க, ஈயாக்கும், உங்களை நான் எச்சரிக்கிறேன், முஹக்கிராத்தி துனூபி, பாவங்களை சாதாரணமாக நினைப்பதை விட்டும் நான் உங்களை நான் எச்சரிக்கிறேன். ஏன்னா ஒரு மனுஷனை அழிக்கிறதுக்கு ஒரு பெரிய பாவம்லாம் செய்யணுங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. அவன் சின்ன சின்ன தவறுகளை கூட சாதாரணமாக நினைச்சிட்டாலே போதும், அது அவனை அழிச்சிருங்கிறத ரசூலுல்லாஹ் இவ்வாறு சொல்கிறாங்க. சின்ன விஷயந்தானு சொல்லி இந்த பாவங்களை சாதாரணமாக நினைப்பதை விட்டும் நான் உங்களை நான் எச்சரிக்கிறேன். ஏன்னு சொன்னால் நீ செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன பாவங்களை தான் எஜி தமிழ்னா அவைகள்லாம் ஒன்று சேருது. ஒரு ம அலர் ரஜுலி, ஒரு மனுஷன்ட்ட ஒன்று சேருது. எது வரை ஒன்று சேருதுன்னு சொன்னால் அந்த பாவத்தை விட்டு விட முடியாத அளவுக்கு ஒரு மனுஷன்ட்ட ஒன்று சேர்ந்து ஹத்தா யுஹ்லி கண்ணுகோ, இறுதியாக அவனை அழிச்சு விடுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு ஒரு அற்புதமான ஒரு உதாரணத்தை அந்த ஹதீஸினுடைய தொடரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஒரு பாலைவன பகுதியில் ஒரு கூட்டத்தார்கள் வந்து ஒன்று சேர்ந்து இறங்குறாங்க. அவங்களுக்கு பசி எடுக்குது, அவங்க சமைக்கணும். அந்த நேரத்தில் ஒரு மனிதர் என்ன செய்கிறார், ஒரு பக்கமாக போய் விறகு குச்சிகளை போய் பிறக்கிட்டு வர்றாரு. இன்னொரு மனிதர் இன்னொரு பகுதியில் போய் அதே மாதிரி குச்சிகளை பிறக்கிட்டு வர்றாரு. அது சின்ன சின்ன குச்சிகள் தான். ஆனால் அவைகள் அனைத்தும் ஒன்று சேர்க்கப்பட்டு எரிக்கப்படக்கூடிய நேரத்தை பெருஞ்சுவாலையாக மாறிவிடுகிறது. அந்த பெருஞ்சுவாலைகள் எவ்வாறு அந்த குச்சிகளை அழித்து விடுகிறதோ, ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த குச்சிகள் அழிவதற்கு ஈஸியாக ஆகிவிடுகிறதோ, அதுபோல தான் சின்ன சின்ன பாவங்கள் தான் அவைகள் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த மனிதனை அழிப்பதற்கு அது இலகுவானதாக மாறி விடுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான ஒரு உதாரணத்தை இந்த ஹதீஸில் சொல்லி காட்டுறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன், யதார்த்தமும் அதுதானே. இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய எந்த ஒரு குழந்தையுமே புகைப்பழக்கத்தோடவா பிறக்குது, அல்லது சூதாடக்கூடிய குழந்தைகளாகவா பிறக்குது, அல்லது மதுபான பிரியர்களாக அந்த குழந்தைகள் பிறக்குது? இல்லை இல்லை. நண்பர்களோட மற்ற நபர்களோட இருக்கக்கூடிய நேரத்தில் இன்னைக்கு ஒரு நாள் தானே, கொஞ்சமாக குடிப்போமே, கொஞ்சமாக சிகரெட் அடிப்போமே, கொஞ்சமாக பீடி குடிப்போமே, கொஞ்சமாக விளையாடுவோமே என்று தொற்றிவிட்ட அந்த சின்ன பழக்கம்தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று சேர்ந்து இறுதியாக நம்ம மௌத்தா போகக்கூடிய அந்த காலங்கள் வர அதை நம்மளோட பின்தொடர்ந்து வருகிறது அல்லவா? இதைத்தான் ரசூலா தெளிவாக சொல்லி காட்டினாங்க.